ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மிக்சியில் போட்டு உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சூப்பராக.
Hi friends, welcome to Princy Raja channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ் தாங்க. அதுக்கு கத்தி தேவையில்லை. ஆனால் பாருங்கள், சர்ப்ரைஸாக நமக்கு வந்து பிரீத்தி ஜாடிக்கில் வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸாக போகிறது வந்திருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி கண்டெய்னராக இருக்கும். அதுவும் அந்த பார்த்தீங்களா அதை எடுத்துகிட்டு இந்த பிளேடு வந்து இந்த பிளேடு தான் யூஸ் பண்ணணும். அதை மாட்டணும். மாட்டிட்டு இதில் வந்து மாவு எல்லாமே அரைச்சிக்கலாங்க. அந்த மாதிரி இது கண்டெய்னர் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி மூடி வச்சு நல்லா மூடிடுங்க. கிரிப்புன்னு சவுண்டு வரும்போது தான் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த ஓட்டை வழியாக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா உருளைக்கிழங்கு போட போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுக்குன்னு வச்சுருக்கிற தனியாக கீழே மாட்டி இருப்பாங்கல்ல பார்த்தீங்களா, அதுக்கு தனியாக ஒன்று கொடுத்துருக்குறாங்க மிக்சி அரைக்கிற மாதிரி. அந்த இதை வச்சு நான் ஃபஸ்ட்டு மாட்டிக்கிறேன். மாட்டிட்டு அது மேலேயும் இதை ரொம்ப கவனமாக மாட்டணும். பாருங்கள், ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஆடவே ஆடாது. ஒரு டக்குன்னு ஒரு சவுண்டு வரும். இப்படிலாம் ஆட பார்த்தீங்களா, இப்போது ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த உருளைக்கிழங்கை இதுக்குள்ளே போட்டு நான் வந்து சிப்ஸ் மாதிரி அரைக்க போகிறேன். சிப்ஸு வேணும்னா இந்த பிளேட் தான் யூஸ் பண்ணணும். அட் அ டயத்தில் வந்து நீங்கள் போட்டுகிட்டே இருக்கலாங்க. அந்தளவுக்கு செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ போட்டேன், சுவிட்ச் போட்டேன். இப்போ நான் 2 உருளைக்கிழங்கு சிப்ஸ் எடுக்கிறேன். கையில் வெட்டினா எப்படி ஆகும் இப்போ பாருங்களேன். இப்போது ஆன் பண்ணிட்டேன். உங்களுக்காக நான் தள்ளி வச்சு காமிக்கிறேன். மேலே வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது கிளாஸ் மாதிரி, அதையும் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், அமுக்கிக்கிட்டே போகலாம். அப்படியே ஸ்லைஸாக கட் பண்ணிருச்சுங்க. ஃபுல்லாகவே கட் பண்ணிடுச்சு. இனி ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் ஆன் பண்ணும்போது ப்ளூ லைட் எரியும், ஆஃப் பண்ணும்போதும் ப்ளூ லைட் ஆஃப் ஆகிடும். பாருங்கள், நான் கழட்டிட்டேன். இப்போ எடுத்து காமிக்கேன். வாஷ் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸிங்க. செம்ம தின் லேயராக அது கட் ஆகிருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்களேன், எவ்வளோ வந்து தின் லேயராக கட் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு. மிக்சி வாங்கணும்னு யார் நினச்சாலும் சரி, பிரீத்தி ஜாடிக்கு வாங்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க, உண்மையாகவே செம்மையாக இருக்குது. நம்ம கையால் எவ்வளோ இவ்வளோ லைட்டாலாம் நம்மளால் வந்து பண்ணவே முடியாது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. பாருங்களேன், எவ்வளோ லேயர்ஸ் லேயர்ஸாக தெரியுதுன்ட்டு. ஒன்று எடுத்து காமிக்கிறேன், அதில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
நான் உங்களுக்காக டெமோ வீடியோ போட்டேன். குழந்தைங்க ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கலாம். பார்த்துக்கோங்க. பிளேடு பார்த்தீங்களா, இதை கழட்டிக்கலாம், மாட்டிக்கலாம், அவ்வளோதான். ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம். இதை நான் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இது அவ்வளோதான். அப்படியே பொரிச்சு எடுத்தாலே போதும். உண்மையான சிப்ஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. கடையிலேயே நீங்கள் உருளைக்கிழங்கு சிப்ஸ் வாங்கவே தேவை இருக்காது. மாவு எதுவுமே போட தேவையில்லை. பொரிச்சிட்டு நல்லா பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துருங்க. கிறிஸ்பியாக இருக்குங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. பார்த்தீங்களா, சூப்பராக எடுத்தாச்சு. எவ்வளோ லேயர்ஸ் லேயர்ஸாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு தொடும்போதே தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரே ஒரு இதை எடுத்து பார்த்தீங்களா, எதையுமே அது வேஸ்ட் பண்ணவே இல்லை. நம்ம கையில் கட் பண்ணால் கூட நம்மளால் வேங்க பாருங்கள், அப்படி தின் லேயராக இருக்குது. நடுவில் இருக்கிறது இவ்வளோ தின் லேயராக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இது என்ன பாருங்கள், அப்படி கிறிஸ்பியாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா பொரித்து எடுத்துட்டேன். இதில் உங்களுக்கு நான் வந்து மிளகாய் பொடி, உப்பு போட்டு நல்லா குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த டெமோ யாரெல்லாவது நியூ மிக்ஸி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட இனிமேல் இந்த மிக்ஸி வாங்குங்க. ஆல்ரெடி வாங்கினவங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கூட கீழே இருக்கிறதுல வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மிக்சியில் போட்டு உருளைக்கிழங்கு நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக பண்ணி புரைச்சி எடுத்து அப்படியே மிளகா பொடியை போட்டு செமையாக சாப்பிட போகிறோம். இன்னைக்கு செமையான நாள், கடிச்சு சாப்பிடணும். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஹாட் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, ரொம்ப யம்மியாகவும் இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உங்களுக்கு சத்து நல்ல சத்தும் கிடைக்கும். கிறிஸ்பியாக இருக்கு ரொம்ப. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.